செஞ்சு நான் இப்பொழுது பாடல் பாட போகிறேன். நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தி ஆகுது. அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயில் குளிர்ச்சி தரும். மழையின் அருமை நாம் அறிவோமே, அதை வரவழைக்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணீர் கூட நல்லா நீரா மாற்றும். இயற்கை குணம் நமக்கு வேணுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீராதாரம் காக்க புறப்படுவோமே. நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் மடிவது இல்ல, கருவறையா நிலமும் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது. மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும். நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதை வரவழைக்கும் கடமை செய்வோமே. நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. சுவாசத்தில் நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு. நம்ம சூழ்ந்து காற்று இருக்குது, அது இள வாழ்க்கை வயித்தை கூட்டுது. இயற்கையான காற்று வேணுமே, உயிர்கள் நலமா வாழ வேணுமே. காற்றின் தேவை நாம் அறிவோமே, அது தீரும் வரை உலகம் சுழலுமே. தலைமுறைகள் ஆயிரம் உலகம் இன்னும் பார்க்கணும், ஆரோக்கியமான காற்று வேணுமே. அதை தடைபடாம நாம காக்க வேணுமே, அதை தடைபடாம நாம காக்க வேணுமே. நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. நன்றி, வணக்கம்.